எல்லோருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய 176வது இந்த ஜூம் மூலமான கலந்துரையாடல் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைய நம்ம பேச இருக்கிறது கவர்னருக்கும் திமுகவுக்கும் நடக்கிற நேரடி போட்டி, சண்டை, யுத்தம், எப்படி வேணாலும் சொல்லலாம். அதுல அதிமுக எப்படி, இதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு பேசுறோம். பொதுவா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல பார்த்தீங்கன்னா இதே போல ஒரு சம்பவம் நடந்திருந்தால் அவர் ஆளுநருக்கு ஒண்ணுமே பேச மாட்டார். நேர பிரதம அமைச்சர் இடத்துல பேசி அந்த ஆளுநர் புரட்சி தலைவர் எம்ஜிஆரை தேடி வந்து சந்திச்சிருப்பார். அல்லது அவர் டெல்லியில பிரதம அமைச்சரை பார்க்கிற பொழுது இந்த கவர்னரும் டெல்லிக்கு அழைக்கப்பட்டு அந்த தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய உத்தரவுகளை, கோரிக்கைகளை நிறைவேற்ற சொல்லி உத்தரவிடப்பட்டிருக்கும். இதுதான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்துல கவர்னர்களோ மத்திய அமைச்சர்களோ அவர் கையாண்ட விதம். எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு. இது யாராலும் வெளிப்படையாக பேசப்படலை. அன்றைக்கு துணை ஜனாதிபதியாக திரு ஆர் வெங்கட்ராமன் இருந்தார். அப்ப நான் சட்டமன்ற உறுப்பினர். அவர் துணை ஜனாதிபதியாக புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களை ராமாபுரம் தோட்டத்துல சந்திக்கிறார். அதன் பிறகு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் டெல்லி செல்கிறார். ராஜீவ்காந்தி அவர்களை சந்தித்து பேசுகிறார். ஆர் வெங்கட்ராமன் அவர்கள் குடியரசுத் தலைவராக, இந்தியாவுடைய ஜனாதிபதியாக உயர்த்தப்படுகிறார். இப்ப ராஜீவ்காந்தி அவர்களை சந்தித்து விட்டு வெளியில வருகிற பொழுது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் இடத்துல எல்லோரும் கேட்கிறாங்க, எது குறித்து பேசுனீங்க? ஒரு சம்பிரதாயமான சந்திப்பு தான் என்று சொல்லிட்டு வந்துடுறார். ஆனால் என் போன்றவர்களுக்கு தெரியும், திரு ஆர் வெங்கட்ராமன் அவர்களை ஜனாதிபதி ஆக்க வேண்டும், குடியரசுத் தலைவர் ஆக்க வேண்டும் என்பதைத்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ராஜீவ்காந்தி இடத்துல பேசினார். அப்ப மற்ற மாநில முதல்வர்கள் சொல்லுகிற அந்த வார்த்தைகளுக்கு இருக்கிற மரியாதையை விட புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கு அந்த மரியாதை அதிகமாக இருந்தது. அன்றைக்கும் பார்த்தீங்கன்னா மூப்பனார் போன்றவர்கள் எல்லாம் மிகப்பெரிய ஒரு அதிமுகவுக்கு நெருக்கடி கொடுப்பாங்க. ஒரு ஹை ஹேண்டடா ஒரு பல விஷயங்களை செய்வாங்க. ஆனால் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எதா இருந்தாலும் நேரடியாக டெல்லியில பேசி முடிச்சு போயிடுறார். இது அவருடைய காலம். ஆனால் அம்மா அவர்கள் காலத்துல என்ன செய்வாங்கன்னா, நேரடியாக இப்ப எல்லோருக்கும் தமிழ்நாட்டுல தெரியும், சென்னாரெட்டி என்கிற அந்த கவர்னர் இருந்த பொழுது அம்மா அவர்கள் அந்த சென்னாரெட்டியை போய் பார்க்கவே மாட்டார். கடுமையான ஒரு யுத்தங்களாகத்தான் வந்து அன்றைக்கு இருந்தது. ஆனால் அம்மா அவர்கள் அதில் வெற்றி பெற்றார். அதே போல பார்த்தீங்கன்னா இன்றைக்கு இருக்கிற இந்த பிரச்சனை, கவர்னருக்கும் தமிழ்நாட்டு அரசாங்கத்துக்கும் இருக்கிற பிரச்சனைய யாரும் சரிவர ஒரு பொது வெளிகள்ல பேசுறது இல்லை. அதாவது நீங்க குறிப்பா இந்த நீட் விவகாரத்துலதான் தமிழ்நாடு அரசாங்கத்துக்கும் கவர்னருக்கும் ஒரு பிரச்சனை வந்ததாக சொல்லப்படும். இந்த நீட் பிரச்சனை வந்த பொழுதே 2021 ஜூன் ஜூலை மாதங்களிலேயே நான் நியூஸ் 7 தொலைக்காட்சியில பேசுற பொழுது சொன்னேன், திரு ஸ்டாலின் அவர்கள் தவறான வாக்குறுதியை கொடுத்து விட்டு இன்றைக்கு முழிக்கிறார். ஏன்னா நீட்டு வந்து பெற முடியாத விலக்கு அல்ல. மோடி பாரத பிரதமர் மனது வைத்தால் ஒரே நாள்ல நடந்தும். இதை நான் சொன்னேன் அந்த இதுல டிபேட்ல. அப்ப நீங்க மோடி ஒத்துக்கொண்டால் மட்டும்தான் இது நடக்கும். ஆனால் அதையெல்லாம் தாண்டி அதை தேர்தல் வாக்குறுதியாக இவர்கள் கொடுத்தாங்க. அது ஒரு அரசியல் கட்சியாக கொடுப்பதற்கு அவர்களுக்கு எல்லா உரிமையும் இருக்குது. ஆனால் தேர்தல் முடிந்ததற்கு பிறகு நாசூக்காக பிரதம அமைச்சரை இடத்துல பேசி அதற்கு உரிய அனுமதியை பெற்றிருக்கோம். 2 முறை திரு ஸ்டாலின் அவர்கள் டெல்லி சென்றார். சமீபத்தில் கூட ஒரு தடவை வந்து டெல்லி போனார். ஆனால் பிரதம அமைச்சரை சந்திச்சார். என்ன பலன்? உள்துறை அமைச்சரை சந்திச்சார். அப்ப அது எல்லாமே இந்த போட்டோவுக்கு போஸ் கொடுக்கிற அளவுக்கு தான் நடந்ததே ஒழிய தமிழ்நாட்டு நலன்களுக்காக எதுவும் பெருசா வந்து நடக்கல. சரி, ஆனா இந்த நீட்டு பிரச்சனையை கவர்னர் முதல் முறை திருப்பி அனுப்புறார். அனுப்பிய உடனே கொஞ்சம் கூல் டவுன் பீரியட் கொடுத்திருக்கலாம். அதாவது உடனே சட்டமன்றத்தை கூட்டினாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கும் ஓ பன்னீர்செல்வத்துக்கும் அரசியல் அறிவு என்பது துளியும் இல்லை. உள்ளாட்சி தேர்தல் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த காலகட்டத்துல சட்டசபையை கூட்டி அனைத்து கட்சி மீண்டும் இரண்டாவது முறையாக ஒரு தீர்மானத்தை போட்டு கவர்னருக்கு அனுப்புறாங்க. அந்த காலத்துல பார்த்தீங்கன்னா அந்த சட்டமன்ற நடவடிக்கைகளை நேரடி ஒளிபரப்பு எல்லா தொலைக்காட்சிகளும் செய்து உள்ளாட்சி தேர்தல் அரசியலுக்கு, வாக்கு வங்கி அரசியலுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் அதை பயன்படுத்தி கொண்டது. ஸ்டாலின் விரித்த வலையில் எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வமும் அதுல மாட்டிக்கிட்டாங்க. அவங்க அப்ப சொல்லியிருக்கலாம், என்னங்க அவசரம், செய்வோம், உள்ளாட்சி தேர்தல் முடிட்டோம், அதற்கு பிறகு நம்ம சட்டமன்றத்தை கூட்டி இதை விவாதிப்போம் என்கிற அளவுல வந்து இவர்கள் வந்து முடிவெடுத்திருக்கோம். இபிஎஸும் ஓபிஎஸும் இவர்கள் வந்து அதை செய்யல. ஆனால் அன்றைக்கு சட்டமன்றத்துல பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய விவாதமாக அது ஒரு தொலைக்காட்சிகள்ல வந்து கவர்னர் வெர்சஸ் தமிழ்நாடு அரசாங்கம் கவர்னரை வெற்றி கொண்டு விட்டார் ஸ்டாலின் என்கிற அளவுல இது வந்து பெரிதுபடுத்தப்பட்டது. இன்றைக்கும் நீட்டை தமிழ்நாட்டுல நாம் விலக்கு பெற வேண்டும் என்றால் இரண்டே இரண்டு விஷயங்கள் தான் வந்து சாத்தியம். ஒன்று, உச்ச நீதிமன்றத்தை அணுகி அதற்குரிய அனுமதியை பெறணும், அல்லது மோடி அவர்களை அணுகி அவரது ஆசீர்வாதத்தோடு இது வந்து நடக்கணும். இது வந்து அரசியல் செய்வதற்கு மட்டும்தான் திராவிட முன்னேற்ற கழகம் இதை பயன்படுத்துகிறார்களே ஒழிய, மற்றபடி தமிழ்நாட்டு மக்களுக்கு ஒரு நலன் பயணிக்கிற வகையில இந்த மாணவர்களுக்கு அந்த நீட்டு விலக்கை பெற்று தருகிற ஒரு முனைப்போடு அவர்கள் வந்து செய்யலாம். ஏன்னா அது உதயநிதி எல்லா பக்கம் போய் பேசியிருப்பார், அந்த நீட்டுக்கு விலக்கு வாங்குற ரகசியம் எங்களுக்கு மட்டும்தான் தெரியும், ஆட்சியை பொறுப்பேற்றவுடன் முதல் கையெழுத்து. அப்ப தவறான வாக்குறுதிகள், தமிழ்நாட்டு மாணவர்கள் தவறாக வழிநடத்தப்பட்டு இன்றைக்கு திரு ஸ்டாலின் அவர்கள் வந்து இத இன்னும் ஒரு அதிக ஒரு பிரச்சனையாக செய்து கொண்டு இருக்கிறார். இது நிச்சயமா நடக்காது. சரி, நீங்க பாஜக இதுல எப்படி செய்யுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்க கொடுப்பதும் கொடுக்காததும் முடிவெடுக்க வேண்டியவர் ஜனாதிபதி. இதுல கவர்னருக்கு ஒண்ணுமே கிடையாது, அவர் ஒரு போஸ்ட்மேன் தான். அப்ப பாரதிய ஜனதா கட்சி நாசூக்கா கவர்னர் ஜனாதிபதிக்கு அனுப்பி வைத்து அங்க ஜனாதிபதி மாளிகையில இதை வந்து கிளியர் ஆகாம இருந்தால் யாருக்கும் தெரியாது, இதுல அரசியல் இருக்காது. ஆனா பாஜக என்ன செய்யுது? திமுகவோடு அரசியல் செய்ய வேண்டும், தமிழ்நாட்டு அரசியலை திமுகவா பாரதிய ஜனதா கட்சியா என்று கட்டமைக்க வேண்டும் என்பதற்காக ஒரு கவர்னர் பார்த்து கையெழுத்து போட்டாருன்னா உடனே நீட்டுக்கு எக்ஸம்ஷன் கிடைச்சிருமா என்ன? கிடைக்காது. இவர் டெல்லிக்கு பிரதமர் ஜனாதிபதிக்கு அனுப்புவார், அவ்வளவுதான். ஜனாதிபதி வந்து பிரதமர் சொல்லாம செய்ய மாட்டாரு. அல்லது அங்க எவ்வளவு நாள் கிடப்புல இருந்தாலும் யாரும் போய் வந்து கேட்க முடியாது. இது ஒன்று. ரெண்டாவது, இன்றைக்கு அதை விட பெரிய பிரச்சனை என்னன்னா, ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சட்டமன்றம் இயற்றுகிற எந்த சட்டத்துக்கும் இதுவரைக்கும் ஸ்டாலின் அரசாங்கம் பதவியேற்று எந்த ஒரு சட்டத்துக்கும் இன்றைய கவர்னர் அனுமதி கொடுக்கல, கையெழுத்து போடல, அந்த ஃபைல் வந்து திருப்ப வந்து வரல. இந்த இடத்துலதான் இந்த நீட்ல ஸ்டாலின் வந்து ஓவர் ரியாக்ட் பண்ணிட்டார். எப்பவுமே இப்ப நம்ம சில ஒரு குடும்பத்துல இருக்கு, இல்ல ரெண்டு நண்பர்கள் இருக்கிறாங்க, 10 விஷயங்கள் இருக்கும், ஒரு விஷயத்துல உடன்பட முடியலைன்னா சரி அது அப்புறம் பேசிக்கோங்க, மிச்சம் 9 முடியுங்க என்று முடித்து விட்டு அந்த ஒரு விஷயம் எது ஒத்து வரலையோ அதுக்கு காலப்போக்குல அந்த மன ஒரு மனமாச்சரியங்கள் சரி செய்யப்பட்டு ஒரு மன மாறுதல்கள் ஏற்படுகிற பொழுது அதை வந்து செய்யலாம். ஆனா இவர் அதை விட்டுட்டு இந்த நீட்டை மட்டுமே இவர் பிடிச்சிக்கிறாரு. அத கவர்னரும் பாஜக உத்தரவுன்படி என்ன செய்யறாரு, அவரை நான் எதுலையுமே கையெழுத்து போட மாட்டேன்னு சொல்றாரு. அப்ப ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம், அது திமுக எம்எல்ஏக்களா இருக்கலாம், அண்ணா திமுக எம்எல்ஏக்களா இருக்கலாம், காங்கிரஸ் எம்எல்ஏக்களா இருக்கலாம், விடுதலை சிறுத்தை எந்த கட்சியை சார்ந்தவர்களா இருக்கலாம். ஆனால் ஒரு தேர்ந்தெடுக்கப்படுகிற ஒரு அரசாங்கம் அவமானப்படுத்தப்படுகிறதோ அல்லது மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகள் சட்டமன்றம் இயற்றுகிற அந்த தீர்மானங்கள் கவர்னர் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது என்பது வந்து நிச்சயமா ஜனநாயக நெறிமுறைகளுக்கு எதிரானது. அது திமுக செய்யறது இந்த நீட்ல தவறு. ஆனா அதுக்காக நீங்க மற்ற பிரச்சனைகளை வந்து நீங்க அந்த ஃபைல பெண்டிங் வச்சிருக்கிறது வந்து ஒரு சரியான அணுகுமுறை அல்ல. அப்ப பாஜகவும் திமுகவும் இதுல அந்த தமிழ்நாட்டு கள அரசியலை அவர்களுக்குரியதாக மாற்றிக்கொண்டு இருக்கிறாங்க. அப்ப இன்றைக்கு அண்ணாமலை இப்ப சமீபத்துல பேசியிருப்பார், 25 நாடாளுமன்ற தொகுதிகள் பிஜேபி, 5 சென்ட்ரல் மினிஸ்டர்ஸ் தமிழ்நாட்டுல இருந்து 2024ல, 2026ல 150 சட்டமன்ற உறுப்பினர்கள் பாஜகவுக்கு ஆட்சி அமைப்போம், இதை அவர் பேசிட்டு இருக்காரு. ஆனா அந்த கவர்னர் கொடுத்த அந்த இப்ப சமீபத்துல என்ன அந்த தேநீர் விருந்துல போயிட்டு தளவாய் சுந்தரம் பேட்டி கொடுக்கிறார், இந்த நீட்டு விலக்கு பெற வேண்டும் என்பது அதிமுகவின் கொள்கை அல்ல, இதை பெற முடியாது என்று. ஆனா நம்முடைய தேர்தல் அறிக்கையில அம்மா காலத்தில் இருந்து இப்ப எடப்பாடி பழனிசாமி, ஓ பன்னீர்செல்வம் உள்பட நீட்டுக்கு விலக்கு வேணும்னு சொல்றாங்க. அந்த விலக்கு வேண்டும் என்று அதிமுகவும் ஆதரவு அளித்து அந்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டு கவர்னருக்கு அனுப்பப்பட்டது. ஆனா தளவாய் சுந்தரமும் வேலுமணியும் தங்கமணியும் கவர்னர்ல டீ பார்ட்டிக்கு போன உடனே இல்ல மப்பிள சொன்னாங்களா என்னன்னு சொல்லி தெரியல, வெளியில வந்து என்னங்கிறாங்க, இது நீட்டு விலக்கே பெற முடியாதுங்க அப்படிங்கிறாங்க. அப்புறம் நீங்க அதை சட்டமன்றத்துல அனைத்து கட்சி கூட்டத்தை எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து அந்த தீர்மானம் நிறைவேற்றுகிற பொழுது இவர்கள் அதை வந்து சொல்லியிருக்கணும் இல்லையா? இவங்க அதை வந்து சொல்லல. அப்ப தமிழ்நாட்டு அரசியல் பயணிக்கிற திசை என்பது பாஜக திமுக என்கிற அளவுல அவங்க கட்டமைக்கிறாங்க. ஆனா இவங்க ஓபிஎஸ் இபிஎஸ் எல்லாம் இதை எப்படி பார்க்கிறாங்கன்னா, அப்பா நம்மளை வந்து திமுக அரசாங்கம் கைது செய்வதற்கோ வழக்கு போடுறதுக்கோ நடவடிக்கை எடுக்கிறதுக்கோ காலதாமதம் ஆகும், இது இவங்க ரெண்டு பேரும் நல்லா சண்டை போட்டுட்டோம், நம்ம கவர்னர் முதுகுக்கு பின்னால ஒளிந்து கொள்ளலாம், அது நமக்கு பாதுகாப்பு, இது இவங்க நினைக்கிறாங்க. திமுகவுல இருக்கிற ஊழல் அமைச்சர்களுக்கு இப்ப திமுக பார்த்தீங்கன்னா சமீபத்தில் கூட பார்த்திருப்பீங்க, கரூர்ல வந்து அந்த ரோடு போட்டதுல ரோடே போடாம பில்ல போட்டு பணம் எடுத்துட்டாங்க என்று. அப்ப இது மாதிரி பல அளவுல ஒரு கடுமையான ஒரு ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கு இன்றைய அமைச்சர்கள் ஆளாயிருக்கிறாங்க. அப்ப இதனுடைய தொடர்ச்சியா என்ன ஆகும்? இப்ப திமுக அமைச்சர்கள் மீது கவர்னரோ மத்திய அரசாங்கமோ நடவடிக்கை எடுக்கும். அண்ணா திமுக முன்னாள் அமைச்சர்கள் மீது திமுக நடவடிக்கை எடுக்கும். அந்த காங்கிரஸை பொறுத்த பாரதிய ஜனதா கட்சி என்ன நினைக்கிறாங்க? திமுகவையும் அழிக்க வேண்டும், அண்ணா திமுகவையும் அழிக்கணும். அப்ப தமிழ்நாட்டுல இந்துத்துவாவை வளர்க்க வேண்டும் என்பதை நோக்கி அவங்க பயணிக்கிறாங்க. ஸ்டாலின் என்ன நினைக்கிறார், திமுக என்ன நினைக்குது? அண்ணா திமுகவையும் அழிக்க வேண்டும், பாரதிய ஜனதா கட்சியையும் அழிக்கணும் என்று திராவிட அரசியலை அவங்க கையில் எடுக்கிறாங்க. அண்ணா திமுகவுல இவங்க ரெண்டு பேரும் என்ன செய்யறாங்க? திமுகவையும் அனுசரிச்சு எந்த முன்னாள் அமைச்சர்கள் மீது ஊழல் குற்றச்சாட்டு வந்துடாம பாத்துக்கணும், பாரதிய ஜனதா கட்சியையும் அனுசரித்து எந்த நடவடிக்கைகளும் எந்த வழக்குகளும் இந்த முன்னாள் அமைச்சர்கள் மீது வந்துவிடக் கூடாது என்கிற அளவுல இவர்கள் மறைமுக பேரங்களை திமுகவோடு நடத்துறாங்க, பாரதிய ஜனதா கட்சியோடு நடத்துறாங்க. அப்படி நடத்துகிற பொழுது அதிமுக என்கிற கட்சி பலம் இழந்து, வலிமை இழந்து, தன்னுடைய அடையாளத்தை இழந்து, தன்னுடைய கொள்கைகளை இழந்து மக்கள் மத்தியில பேசப்படுகிற பொருளாக திமுக பாரதிய ஜனதா கட்சி என்று வருகிற பொழுது அதிமுக தொண்டன் துடிக்கிறான். துடிப்பான இந்த இயக்கம் ஏன் சுருங்குகிறது என்று. அப்ப அதிமுக தொண்டர்கள் நினைப்பதெல்லாம் என்னன்னா, நம்ம பிஜேபியையும் எதிர்த்து போராட வேண்டும். பிஜேபி இப்ப மோடி அரசாங்கத்துல செய்திருக்கிற பெட்ரோல், டீசல், கேஸ் இந்த உயர்வுகளை, விலை உயர்வுகளை எதிர்த்து நம்ம போராடணும். பாரதிய ஜனதா கட்சியின் தவறுகளை கண்டித்து நம்ம போராடணும். அதே போல திமுகவுடைய தவறுகளை, ஊழல்களை, லஞ்சங்களை, அவர்கள் மக்களுக்கு கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படாததை எதிர்த்து போராடணும். அப்ப இந்த இடத்துலதான் இந்த இபிஎஸ் ஓபிஎஸ் உள்பட முன்னாள் அமைச்சர்கள் நினைப்பது திமுகவை அனுசரிச்சுக்கணும், பிஜேபியை அனுசரிச்சுக்கணும் நினைக்கிறாங்க. அவர்களை பாதுகாத்துக் கொள்ள அதிமுக தொண்டை நினைப்பது திமுகவையும் நாம் திரும்ப அடிக்கணும், பாரதிய ஜனதா கட்சியையும் நாம் எதிர்த்து அடிக்கணும், இந்த இரண்டு பேரையும் வீழ்த்தி விட்டு ஒரு அதிமுக ஆளுகிற கட்சியாக வரணும். 2024ல நாம் 40க்கு 40 எப்படி 2014ல அம்மா அந்த மோடியா லேடியா என்று தனித்து நின்று அந்த வெற்றியை பெற்றார்களோ, எப்படி 2016ல தனித்து நின்று அந்த வெற்றியை பெற்றார்களோ, ஆட்சி அமைக்கிற அளவுக்கு வெற்றியை பெற்றார்களோ, அதை பெற வேண்டும் என்பதுதான் அதிமுக தொண்டர்களது எண்ணங்களாக இருக்குது. அப்ப இன்றைய தலைவர்களாக அந்த ரெட்டலை சின்னத்துல கையெழுத்து போடுகிற உரிமையை பெற்றிருக்கிற இபிஎஸ் ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா, இந்த இயக்கத்தை ஒரு 60-70% பாரதிய ஜனதா கட்சிக்கும் 20-30% திமுகவுக்கும் அடகு வைத்து விட்டு இன்றைக்கு இந்த இயக்கத்தினுடைய வளர்ச்சியை தடுத்து நிறுத்துறாங்க. இது இந்த அளவுலதான் நம்ம இன்றைக்கு பேசுறோம். இந்த நிகழ்ச்சியை வந்து நம்ம இன்னைக்கு 23 பேர், மொத்தமா 23 பேர் பேசியிருக்காங்க. 176வது மீட்டிங் நம்ம வந்து நடத்தி முடிச்சிருக்கிறோம். இதுவரை 176 மீட்டிங் எடுத்தீங்கன்னா ஒரு மீட்டிங்ல பேச விரும்புறவங்க 50 பேர் இருக்கலாம், ஒரு 20-25 பேர் அதுல வந்து பேசுறாங்க. ஆனா நீங்க எல்லோரும் பேசுனது நம்ம என்னுடைய அந்த Facebookல லைவ்ல இருக்கும், MGR TV YouTubeல லைவ்ல இருக்கும். அதே போல என்னுடைய உதவியாளர்கிட்ட நீங்க அந்த என்னுடைய அந்த நம்பர்ல கூப்பிட்டீங்கன்னா நீங்க பேசின பகுதியை எடிட் பண்ணி உங்களுக்கு கொடுப்பாங்க. அதை நீங்க உங்க நண்பர்களிடத்துல பகிர்ந்து கொள்ளலாம். அவர்களையும் இன்னும் மற்ற எல்லா நண்பர்களையும் அடுத்தடுத்த நிகழ்ச்சிகளை அவங்கள வந்து நம்மோட கலந்துக்க சொல்லுங்க. இது இல்லாம ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை மாலை 5 மணிக்கும் வெள்ளிக்கிழமை மாலை 5 மணிக்கும் அந்த MGR TVல அதிமுக வரலாறு 50 ஆண்டு கால வரலாறை வந்து நம்ம தொகுத்து தராசு பத்திரிகையினுடைய ஆசிரியர் திரு ஷாம் அவர் வந்து வழங்கிட்டு இருக்கிறாரு. நிச்சயமா எல்லோரும் எதிர்பார்க்கிற அந்த ஒற்றை தலைமை, பாரதிய ஜனதா கட்சி இல்லாத ஒரு கூட்டணி, சாதியத்துக்கும் மதத்துக்கும் அப்பாற்பட்ட அதிமுக, லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் அப்பாற்பட்ட தலைமை, இதுல வலிமையான ஒரு அதிமுகவை கட்டமைப்பை நம்ம முயற்சி பண்ணுவோம். நிச்சயமா அதில் நம்ம வெற்றி அடைவோம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கம்.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.